வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. செம சூப்பராக இருக்கும். குக்கரில் டக்குன்னு செஞ்சிடலாம், நல்லா இருக்குங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றணும், ஏன்னா ரெண்டு நாள் கூட இந்த குழம்பு கெடாது. பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், வெந்தயம், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம், பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க, வரமிளகா சேர்த்திக்கலாம். ஏன்னா புளிக்குழம்புக்கு வந்து எவ்வளோ காரம் போட்டோம்னாலும் உரைக்காதுங்க. அதனால பச்சை மிளகா, வரமிளகா எல்லாம் சேர்த்திருக்கிறோம். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி சேர்த்திக்கலாங்க. பத்து கத்திரிக்காய் சேர்த்திருக்கிறோம். இப்போ வந்து பூண்டு சேர்த்திக்கலாம். அரிஞ்சு வச்சுருக்குறேங்க கத்திரிக்காய், தண்ணிக்குள்ளே போட்டு வைக்க வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் அரிஞ்சால் கண்டிப்பாக தண்ணிக்குள்ளே போட்டுறணுங்க, அப்போ தான் அந்த காரில் அடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்திக்கிறோம். சூப்பராக இருக்குங்க. அப்பப்போ நாக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு எதாவது நல்லா சுருக்குன்னு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் புளிக்குழம்பு கண்டிப்பாக செய்வேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் வாசத்தோட அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. கத்திரிக்காய் அரியிற டைம் தாங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். புளி ஊற வச்சுட்டு கத்திரிக்காய் அரிஞ்சோம்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சாம்பார் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். கறி மசாலா தூள் அது பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ஒரே அளவான ஸ்பூனில். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்படி தான் சேர்த்துவேன். இதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்லாங்க. புளி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். வதக்கி விட்டு ஒரு அளவுக்கு வதக்கி விட்டு புளி சேர்த்திக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். புளினா புளி தண்ணி சேர்த்திருக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு வேணுங்க. ஹாட் வாட்டரில் ஊற வச்சு அதை கரைச்சிட்டு நல்லா வந்துடுங்க. ஹாட் வாட்டரில் புளி ஊற வச்சோம்னா அந்த சக்கை போக புளியெல்லாம் வந்துடுங்க, நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. அதுக்காக இப்போ புளி ஊற்றிட்டோம், தேவையான அளவுக்கு தண்ணி வச்சிட்டோம். மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இல்லத்தரசி கோலம் சேனலில் விலாகும் கூட வருங்க. ஈஸி கலர் கோலம் சேனலில் கலர் கோலங்கள் அதிகமாக வருங்க. ரெண்டுலேயுமே கோலங்கள் நிறைய சிம்பிளான கோலங்கள் வருங்க.
உப்பு சேர்த்திட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுக்கலாம். முதல்ல சேர்த்துருக்குறேன். பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்திக்கணும். நான் வந்து அந்த குழம்பு மிளகாய் தூளில் வந்து நான் பெருங்காயத்தூள் சேர்த்துலைங்க. அதனால் எப்போவுமே தாளிக்கும் போது எது தாளித்தாலும் சரி, அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் தனியாக சேர்த்திக்குவேன் நான். இப்போ எடுத்துட்டோம். இந்தளவுக்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்காட்டுங்க. அது கொதிக்கும் போது வெல்லம், மெயினாக வெல்லம் சேர்த்துனோம்னா தாங்க அந்த டேஸ்ட் அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்த்திங்களா எப்படி இருக்குதுன்னு. இன்னும் நல்லா வேகும்போது நல்லா உங்களுக்கு அப்படியே மசிஞ்சிரும், நல்லாயிருக்கும். சூப்பரான கத்திரிக்காய் குழம்புங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.